ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா நல்வாழ்த்துக்கள். திருவையார் வட்டம் கல்யாணபுரம் மனுநீதிப்பேட்டையில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ முனியாண்டவர் ஸ்ரீ பாலமுருகன் தெய்வங்களுக்கு கிராமவாசியின் முயற்சியில் பரம்பரை சிவாச்சாரியார் கே மோகன் மற்றும் புரோகிதர் அம்பி ஐயர் தலைமையில் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. விழா தொடக்கமாக கல்யாணபுரம் வாஜ்பாய் நினைவரங்கத்தில் ஆலய அர்ச்சகர் ஆலய நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போற்றி பூஜை பொருட்கள் கொடுத்து மற்றும் புனித கங்கை நீர் நன்கொடை வழங்கப்பட்டது. அனைத்து கிராமவாசிகளும் ஆன்மீக பெருமக்களும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீ முனியாண்டவர் அருள் பெற வருமாறு வருக வருக என கிராமவாசிகள் சார்பில் அழைக்கிறோம். இங்கனம் ஆன்மீக பணியில் டி எஸ் ராதிகா கேசவன், பாஜக மூத்த உறுப்பினர் மற்றும் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர், திருவையார் வட்டம், கல்யாணபுரம், தஞ்சை மாவட்டம். நன்றி, வணக்கம்.